நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. ஹஸ்தம் தருவது கல்வியா, செல்வமா, வீரமா? அதிபதி சந்திரன், கணம் தேவகணம். நேர்மறை எண்ணங்கள், இரக்க குணம், ஆன்மீகம், தர்ம சிந்தனைகளை வெளிப்படுத்துகின்றன. மரம் அத்திமரம், வேகமாக வளரக்கூடியதாகவும் விடாமுயற்சி, பொறுமையுடன் உழைத்தால் வளமையோடு வாழலாம் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. ஒற்றுமை, நல்லிணக்கம், வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் இறக்கங்களும் இயற்கையானது என்பதையும் வெளிப்படுத்துகிறது. பறவை கழுகு ராஜரீகமான உயர்ந்த பண்புகளையும் தொலைதூர பார்வையிலும் இலக்கை அடையாளம் கண்டு துல்லியமாக செயல்படுதல். ஹஸ்தம் என்ற பெயருக்கு கை என்ற பொருளுக்கு ஏற்ப இவருடைய கைகள் வலிமை மிக்கதாகவும் கைத்தொழில் மற்றும் கையால் செய்யப்படும் அனைத்து தொழில்களும் கைதேர்ந்தவர்களாகவே இருப்பதை வெளிப்படுத்துகிறது. மிருகம் ஆண் எருமை பொறுமையான உழைப்பு, நிலைத்தன்மை, மனோதிடம், வலிமை மற்றும் உறுதி போன்ற குணங்களை வெளிப்படுத்துகின்றன. இது அஸ்தம் நட்சத்திரத்தின் பொதுவான குணங்களாகும். ஹஸ்தம் முதல் பாதம் பொதுவான குணங்களோடும் தலைமை பண்புகள், அதிக ஆற்றல், போட்டி மனப்பான்மை இருப்பதால் வாகனங்களில் கவனமாகவும் ஆக்ரோஷமான தர்க்க குணம் கொண்டவர்களாகவும் வேகமான செயற்பாடுகள் கொண்டவர்களாகவும் கணிதம், இராணுவம், அறுவை நிபுண மருத்துவங்கள் போன்ற துறைகளில் அதிக ஆர்வம் கொண்டு சாதனை புரிவார்கள். தன் செல்வங்களை குடும்பத்திற்கு தேவையான செலவு செய்பவர்களாகவும் தன் எதிரிகளை ஆக்ரோஷமான கூச்சலால் மிரள வைத்து ஒடுக்கி விடுவார்கள். ஹஸ்தம் இரண்டாம் பாதம் பொதுவான குணங்களோடும் நிலையான அமைதியான குணமும் நிதானமும் வசீகர பேச்சாற்றல் கொண்டும் உணவு பிரியர்களாகவும் கலை ஆர்வம் மிகுதியாகவும் தன் குடும்பத்தின் மீது அதிக பாசமும் கொண்டு தன்னுடைய செல்வங்களை ஆடம்பர வாழ்க்கைக்கு அதிக செலவு செய்பவர்களாகவும் தம்முடைய எதிரிகளை மன்னித்தும் மீறினால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற நிலையை வெளிப்படுத்தி அதிர்ச்சி அளிப்பார்கள். ஹஸ்தம் மூன்றாம் பாதம் பொதுவான குணங்களோடும் சமூகத்தில் அதிக செல்வாக்கும் அறிவாற்றல் பேச்சாற்றல் கொண்டும் வியாபாரத்திலும் வேலை செய்யும் இடங்களிலும் தனித்திறமையோடு செயல்பட்டு உயர்ந்த இடங்களை எளிதாக தன்வசப்படுத்திக் கொள்வார்கள். நகைச்சுவை உணவோடும் எந்த சூழ்நிலையிலும் சரியான முடிவை எடுப்பவர்களாகவும் தன் செல்வத்தின் மூலம் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். தன் குடும்ப எதிரிகளை சாதுரிய குணங்களால் திக்குமுக்காட செய்வார்கள். அஸ்தம் நான்கு பொதுவான குணங்களோடும் தாய்மை குணம், தாய் மீது பாசம், உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் கற்பனை திறனோடும் அடிக்கடி தன் முடிவை மாற்றிக் கொள்பவர்களாகவும் சமூக சேவை செய்பவர்களாகவும் நீர்நிலைகளுக்கு அடிக்கடி பயணம் செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள். தன் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை பாசமும் கொண்டு சமூகத்தின் மீதும் அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் தன் செல்வங்களை குடும்பம் மற்றும் சமூகத்திற்காக செலவுகள் செய்தும் தன் குடும்ப எதிரிகளை மன்னிக்கும் மறப்பும் மறக்கும் பண்பு கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அஸ்தமானது கல்வி, செல்வம், வீரம் என்ற படிநிலையிலே உள்ளது என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.